இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கலந்து தான் ஆர்டிஐ எல்லாம் இருந்தாங்க. அப்போ பி செக்ஷனுக்கு மட்டும் இப்போ தனியாக பிரித்து வச்சுட்டாங்க. ஆனால் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா
எங்க புள்ளைய ஒதுக்கி வைக்கிறாங்க.
ஸ்கூ வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, எங்களை
தனியார் பள்ளியில் பிரிவினையா?
சொல்கிறாங்க எங்களை வந்து இப்படி லேபுக்கு போ விட மாட்டேங்கிறாங்க.
திரண்டு சென்ற பெற்றோர்கள்.
உங்களுக்கு கட்ட சொல்லல, கட்டினீங்கன்னா சனிக்கிழமை வரலாம், இல்லைன்னா நீங்க வர வேண்டாம்.
அதிர்ந்து போன ஆட்சியர் அலுவலகம். ஆர்டிஇ எனப்படும் இலவச மற்றும் கட்டாய கல்விச் சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதின் கீழ் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடங்கள் நலிவடைந்த மற்றும் பின்தங்கிய சமூகத்தைச் சேர்ந்த குழந்தைகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் எல்கேஜி அல்லது முதலாம் வகுப்பில் சேரும் குழந்தைகள் கல்வி கட்டணம் செலுத்தாமல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கலாம். அவர்களின் கல்வி கட்டணத்தை அரசே செலுத்தும். இந்த திட்டத்திற்கு தகுதி பெற பெற்றோரின் ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கும் குறைவாகவும் பெற்றோர் விண்ணப்பிக்கும் பள்ளி அவர்கள் வசிக்கும் இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்க வேண்டும். தூரத்தை பராமரிக்க பல்வேறு விதிகள் உள்ளன. இத்திட்டத்திற்காக தமிழகம் முழுவதும் எட்டாயிரம் பள்ளிகள் சுமார் ஒரு லட்சம் இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் Kovai மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள கோட்டம்பட்டியில் தனியார் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் மாணவர்கள் சிலர் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் அம்மாணவர்கள் ஆய்வக வகுப்புகளுக்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என நிர்பந்திப்பதாகவும் கட்டணம் செலுத்தவில்லை என்றால் பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என குறுஞ்செய்தி அனுப்புவதாகவும் Kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் மனு அளித்திருந்தனர். மாவட்ட நிர்வாகம் இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் தங்களது மனுவில் கேட்டுக்கொண்டனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் கூறியிருப்பதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாவது கல்வியாண்டில் புத்தக கட்டணம் இல்லாமல் கல்வி கட்டணமாக பதினோராயிரம் வசூலிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இந்த கல்வியாண்டில் கல்வி கட்டணம் மற்றும் புத்தக கட்டணமாக இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என கட்டாயப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள அவர்கள், தற்போது இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பயிலும் மாணவர்களை ஒரு வகுப்பிலும் இதர மாணவர்களை ஒரு வகுப்பிலும் அமர வைத்து பாடம் நடத்துவதாக தெரிவித்துள்ளனர். இதுபோன்று மாணவர்களிடம் ஏற்றத்தாழ்வு பார்க்கும் அப்பள்ளியின் மீது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மேலும் டிஇஓ அலுவலகத்தில் பொள்ளாச்சியிலிருந்து Kovai நகருக்குள் மாற்றப்பட்டு விட்டதால் புகார்களை தெரிவிக்க நீண்ட தூரம் வரவேண்டி உள்ளதாக கூறியவர்கள் டிஇஓ அலுவலகத்தை மீண்டும் பொள்ளாச்சிக்கு மாற்ற வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமாருக்கு கோரிக்கை வைத்தனர். சமீபத்தில் இது தொடர்பான வழக்கு ஒன்று நீதிமன்றத்திற்கு வந்தது. Kovai யைச் சேர்ந்த இளங்கோ என்பவர் தனது மகளுக்கு கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேர்க்கை வழங்க கோரி தனியார் பள்ளிக்கு விண்ணப்பித்திருந்தார். ஆனால் பள்ளி அமைந்துள்ள பகுதியில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் அவரது வீடு உள்ளதாக கூறி அவரது மகளுக்கு பள்ளி நிர்வாகம் சேர்க்கை வழங்க மறுத்தது. இதே போல Kovai யைச் சேர்ந்த தீபக் என்பவரது மகளுக்கும் இதே காரணத்தை கூறி மற்றொரு தனியார் பள்ளியில் சேர்க்கை மறுக்கப்பட்டது. இதை எதிர்த்து இருவரும் சென்னை உயர் நீதிமன்றத்தில் தனித்தனியாக மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். இதையடுத்து வழக்கை விசாரித்த நீதிபதி பள்ளியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பால் வீடு இருந்தாலும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேர்க்கைக்கு காலியிடம் இருந்தால் மாணவர்களை சேர்க்க வேண்டும் என அந்த இரு தனியார் பள்ளி நிர்வாகங்களுக்கும் அறிவுறுத்தினார். மேலும் நடப்பு கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கையில் அந்த இரு மாணவிகளின் விண்ணப்பத்தை பரிசீலித்து சேர்த்துக்கொள்ள அந்த தனியார் பள்ளி நிர்வாகங்களுக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
இந்த நாங்க வெயிட் பண்ணுவோம். இது வந்து நிறைவேறல அப்படின்னா அடுத்த கட்ட எங்க போராட்டத்தை ஏதாவது போராட்ட வாயிலாக இது பண்ணுவோம். வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிற முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு மனு போட்டும் பத்து நாள் ஆச்சு, இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்ப வேற எங்களுக்கு போராட்டம் வாயிலாக எங்களோட எதிர்ப்பை மட்டும் தெரியப்படுத்தல.
இந்த வருஷம் எத்தனை மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க?
இந்த வருஷம் பாதிக்கப்பட்டதா இப்ப இப்ப புகாருக்கு வந்திருக்கிற ஆர்டிஐ மாணவர்கள் இருபத்தி ஆறு. இந்த நிர்வாகம் இவங்க நேரடியாக விசாரணைக்கு வந்தாங்கன்னா இருக்கிற நூத்தி எண்பது பெற்றோரும் சொல்லுவாங்க, எல்லாத்துக்கிட்டையும் பணம் வாங்குறாங்க. இங்க அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டின ஒன்னு ரெண்டு பெற்றோரும் இங்க வந்திருக்கிறாங்க. ஏன்னா குழந்தைக்கு புத்தகம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, கட்டினா தான் புத்தகம் தருவாங்களா. அந்த பணத்தை கட்டி புத்தகத்தை வாங்கிட்டு புத்தக கட்டணம் பதினோராயிரம், லேப் கட்டணம் பதினையாயிரம், எல்கேஜி குழந்தைக்கு லேப் கட்டணம் பதினையாயிரம். எல்லாத்த விட என்ன கொடுமைனா உங்க பணம் இந்த பணம் கட்டாட்டி குழந்தையை அனுப்ப வேண்டாம் அப்படின்னு டைரக்டா மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு பெற்றோர்கிட்ட போன்லயே சொல்றாங்க, ஓ உங்க ஆர்டி குழந்தைய நீங்க அனுப்ப வேண்டாம்னு போன்ல அங்க இருக்க நிர்வாகம் சொல்லுது, பதிவு பண்ணி வச்சிருக்காங்க எல்லாரும். எப்படி இவ்வளவு தைரியமா இவ்வளவு வெளிப்படையா யாருடைய தைரியத்துல அவங்க இவ்வளவு தூரம் பண்றாங்க தொடர்ந்துங்கிறது எங்களுக்கு புரியாத ஒரு இதாவே இருக்குது. அரசு கடும் நடவடிக்கை எடுக்கிற எடுக்கலைன்னா இந்த பெற்றோர் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி ஒரு போராட்டத்தை நடத்துறதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை என்பதை இதன் மூலியமா தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவங்க வந்து மொத்தமாக பதினஞ்சாயிரம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டுங்க, இல்லைன்னா மூணு டேமாக ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா கட்டுங்கிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் கட்டணும். அவங்க வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கம்பல்சரி உங்களுக்கு கட்ட சொல்லலை, கட்டினீங்கன்னா சனிக்கிழமை வரலாம், இல்லைன்னா நீங்கள் வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் அப்படி தான் சொல்கிறேன்.
இப்ப சனிக்கிழமை வரக்கூடாதுன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பி
மெசேஜே வந்துருச்சுங்க. மெசேஜே ஃப்ரைடேவே அனுப்பிச்சிட்டாங்க. நீங்கள் சாட்டர்டே வந்து வர வேண்டாம் அப்படின்னு மெசேஜே போட்டு விட்டாங்க.
இந்த மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க?
நிறைய பேர் வந்திருக்காங்க இருக்காங்க இருக்காங்க முப்பது பேர் நாற்பது பேர் பக்கம்ல இருக்காங்க. நிறைய நாங்கள் தான் வந்திருக்கோம். இப்போ எல்லாம் பயந்துக்கிறாங்க. எங்கள் ஸ்கூலில் வந்து ப பசங்க வந்து டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு பயந்துக்கிறாங்க. அதனால தான் நிறைய பேர் வரலைங்க. நாங்கள் நாங்கள் பகுதி பேர் தான் வந்திருக்கோம். ஆனால் ப பசங்க வந்து டார்ச்சர் பண்ணுவாங்கன்ட்டு பகுதி பேர் வரலிங்க. அதனால நித்யாங்க.
பதினஞ்சாயிரம் பணம் கட்டுனாதான் லேபுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. இப்போ ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு குழந்தைங்க போகிறாங்க. ஆனால் வந்து அந்த குழந்தைகளை வந்து ஏபி செக்ஷனாக கலந்து தான் ஆர்டிஐ எல்லாம் இருந்தாங்க. அப்போ பி செக்ஷனுக்கு மட்டும் இப்போ தனியாக பிரித்து வச்சுட்டாங்க. ஆனால் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸ்கூ வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, எங்களை வந்து இப்படி லேபுக்கு போ விட மாட்டேறாங்க, கிளாஸ் ரூம்லேயே உட்கார வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. பணம் கட்டாதனால எங்களுக்கு லேபு கிடைக்கிறது இல்லைங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
இல்லைங்க இல்லைங்க, த்ரீ மந்த்ஸ் வந்து தான் கட்ட சொல்கிறாங்க. அது பிரித்து வேணால் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. உங்களோட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பொள்ளாச்சியில் நாங்கள் பண்ணியிருக்கிறோங்க ஒரு டூ இயர்ஸ். அவங்க பண்ணணுங்காட்டி எங்களுக்கு ரெண்டு வருஷம் நாங்கள் பணம் கட்டலைங்க.
இப்போ அந்த குழந்தை கிளாஸ் எடுத்து எடுக்கிறது இல்லைங்க.
குழந்தைகளுக்கு இல்லைங்க. இப்போ இந்த வருஷம் தான் இப்படி சொல்லி எங்களை வந்து பணம் கேட்டாங்க.
அந்த கிளாஸ் எடுக்கிறது இல்லைங்க.
இல்லைங்க, இப்போ ஒன் ஒன் ஒரு வாரமாக எடுக்கிறது இல்லை. இப்போ கிளாஸ் ஓப்பன் ஓப்பன் பண்ணது வந்து அவங்களுக்கு எடுக்கிறது இல்லை.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.